இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம் விஜய், நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம். நீங்கள் ஒரு தற்குறி தான். இது லாஜிக்கெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. நீங்களும் நீங்கள் வளர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் தற்குறி கூட்டம்தான். இது தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறாங்க. என்னடா தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நீ எப்படிடா பேசலாம், உங்ககிட்ட என்னடா ஆதாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கான ஆதாரத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோனுடைய கடைசியில் கொடுக்குறேன். முதல்ல ஒரு செய்தியை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய சினிமா கலைஞர்களை பார்த்திருக்கிறோம், ஸ்டார்களை பார்த்திருக்கிறோம். எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி, இல்லையா? இப்படிப்பட்ட பெரும் நட்சத்திரங்களையும் கலைஞர்களையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இவர்களுடைய ரசிகர்கள் யாருமே செய்யாததை விஜயினுடைய தற்குறி கூட்டம் செய்து கொண்டிருக்கிறதா இல்லையா? ஒரு சில உதாரணங்களை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல் விஷயம், எனக்கு என்னுடைய குழந்தை முக்கியமே இல்லை, விஜய் சார் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு ரசிகர் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம் இல்லையா? எனக்கு என் புருஷனை விட விஜயத்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சிரித்து கொண்டே சொல்லக்கூடிய ஒரு ரசிகரை நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட ரசிகர்களை இதற்கு முன்னால் இருந்த உங்களை விட மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்ற ரஜினியோ, கமலோ, எம்ஜிஆரோ, சிவாஜியோ உருவாக்கி எடுத்திருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. ஒரு தேட்டரில் இருக்கக்கூடிய முழு சேர்களை உடைக்கிறது, தேட்டரையே நாசமாக்குறது, மின்சார வேலி என்று தெரிந்தும் கூட, மின்சார ஒயர்னு தெரிந்தும் கூட அதுக்கு மேலே ஏறுறது, இங்கெல்லாம் இது பண்ணாதப்பா ஒழுங்கா இருப்ப அப்படின்னா அதைத்தான் செய்கிறது. இதையெல்லாம் தொடர்ந்து சொன்ன பிறகும் கூட கேட்காமல் இவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம், சிந்திக்க தகுதியில்லாத ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் வேறு என்ன பெயரிட்டு விழிப்பார்கள்? நிச்சயமாக இவர்கள் தற்குறி கூட்டம் தான். இப்ப தற்குறினா என்ன விஜய்க்கு தெரியுமா? தற்குறினா பொருள் என்ன? எழுத தெரியாதவர்களை தற்குறி என்று சொல்வார்கள், படிக்க தெரியாதவர்களை தற்குறி என்று சொல்வார்கள், சிந்திக்க தெரியாதவர்களை தற்குறி என்று சொல்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க தெரியாதவர்களை தற்குறிகள் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் வளர்த்து வைத்திருக்கக்கூடிய கூட்டம் சிந்திக்க திறனற்ற கூட்டமாக இருக்கிறது இல்லையா? அதனால தான் நீங்கள் பாருங்க, அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் பாருங்க, நீங்கள் பேசுறது அவங்க பேசுறதுல ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? நீங்கள் பேசுறது எங்களுக்கு முழுமையாக தெரியல. ஏன்னா நீங்கள் சினிமாவில் மிகப்பெரிய துணிச்சல் மிக்க அதிகாரியாக, ஒரு மிகப்பெரிய வீரனாக உங்களை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், எழுதி கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டை வாசிக்கிறதுல. ஆனால் இதுவரையிலும் ஒரு ப்ரெஸ் மீட் தமிழ்நாட்டு பத்திரிகையாளரை 1 to 1 இல்லாட்டா வாங்க எங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீங்கள் கேளுங்கன்னு துணிச்சலாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பதற்கு கூட நீங்கள் பயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாங்கள் நிச்சயமாக கேட்போம். ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, நீங்கள் சிந்திக்க திறனுடையவரா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. எழுதி கொடுத்ததை வாசிப்பதில் நீங்கள் கில்லாடியராக இருக்கலாம். அப்படின்னா நம்முடைய பிரதமர் கூட கில்லாடி தான். சரி, இதை விட்டுடலாம். இப்போது ஏன் இவ்வளோ கோபமாக விஜய் பேசுகிறார்? நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா லாஜிக் இல்லாமல் தற்குறின்னு சொல்கிறீங்களாடா அப்படின்னு அவர் கேட்குறார் இல்லையா? அதற்கான காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயினுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் இடிந்து போயிருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, காங்கிரஸ் சொல்லிருச்சு விஜய் கூட்டணி வேண்டாம், விஜயை சேர்த்துக்க வேண்டாம்னு காங்கிரஸ் சொல்லிருச்சு. அதிமுகவும் அந்த மனநிலையில் வந்து விட்டார்கள். இப்போது தனித்து நிற்பதுதான். தனித்து நின்றால் விஜய் இந்த தேர்தலோடு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு சினிமாவிற்கு செல்ல வேண்டியதுதான் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அப்போ அந்த கோபத்தில் தான் அவர் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பதட்டத்தினுடைய உச்சியில் இந்த மாதிரி செயல்களை செய்கிறார். ஒரு சின்ன ஆதாரத்தை நான் சொல்கிறேன். சமீபத்தில் அவருடைய கடைசி படம்னு ஒரு விளம்பரம் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு திரைப்படம் ஒன்று இருக்குது. பொங்கலுக்கு ரிலீஸ்னு சொல்கிறாங்க, ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தினுடைய முதல் சிங்கிள், அதாவது முதல் பாடல் ஒன்று சமூக வலைத்தளத்தில் வெளியானது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கடந்த காலங்களில், அதாவது கரூர் சம்பவத்திற்கு முன்னாடி விஜயினுடைய பல படங்கள் வந்திருக்கு. சமீப காலங்கள் ஒரு 5-6 வருடங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயினுடைய எந்த பாடல் வந்தாலுமே முதல் பாடலாக வெளிவரும் பட்சத்தில் அது ஒரே நாளில் 30 மில்லியன், 35 மில்லியன் இப்படிங்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஜனநாயகனுக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? 12 லட்சம் பேர் கூட அந்த பாடலை முதல் நாளில் பார்க்கவில்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள், இவன் ஒரு தற்குறி, இவனை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு தற்குறி. தற்குறி கூட்டம் அரசியலில் ஏதாவது ஒரு சிறிய பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா கூட அது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். பிறகு என்ன பண்ணீங்க? பராசக்தி என்று சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயனுடைய பாடலுக்கு கூட போட்டி போட முடியாமல் திணறிக் கொண்டிருந்த விஜயை நம்ம பார்த்தோம். அடுத்தது பணம் கொடுத்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி அந்த வீடியோவை ஓரளவுக்கு இன்னும் ஜனங்களை பார்க்க வைக்கிறது. அதாவது ஆர்கானிக் ஆட்கள் அல்ல, அது பார்த்தது இயற்கையாக பார்க்கப்பட்டவர்கள் அல்ல, செயற்கையாக உள்ளே கொண்டு வரப்பட்டவர்கள் அப்படிங்கிறதா உண்மை. அப்படித்தான் இன்றைக்கு அப்போ அந்த அளவிற்கு ஒரு மிக மோசமான நிலைமைக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இல்லை, அதிமுக சேர்க்க போறதில்லை, இதெல்லாம் முடிவாயிருச்சு. விஜய் தனியாக நிற்க வேண்டியிருக்கிறது. தனியாக நின்றால் இப்போ மூச்சுக்கு 300 தடவை திமுக திமுகன்னு சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா? அந்த திமுக என்னவாகும்? சர்வசாதாரணமாக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும். திமுக கூட்டணி எப்படி வெற்றி செய்யும்? இப்போ திமுகவும் திமுக கூட்டணிக்கும் எதிரான வாக்குகளை கொஞ்சம் எடப்பாடி பிடுங்கிப்பார், கொஞ்சம் விஜய் பிடுங்கிப்பார், மற்ற கட்சிகள் பிடுங்கி போயும். அப்போ கிடைக்க வேண்டிய வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கிடைக்கும். அவர்கள் சுலபமாக சாதாரணமாக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்வார்கள். இவர்களெல்லாம் என்ன ஆவார்கள் என்பது விஜய்க்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால தான் பதட்டத்தினுடைய உச்சியில இந்த தற்குறி என்கிற வார்த்தையை பற்றி அவர் ரொம்ப கடும் கோபத்தில் பேசியிருக்கார். இது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல விஜய் பற்றியோ விஜயினுடைய கூட்டத்தை பற்றியோ சொல்வது, தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள் இது ஒரு தற்குறி கூட்டம் என்று. இன்றைக்கு பாருங்க, விஜய் ஒரு கூட்டத்தை நடத்துகிறார் அப்படின்னாலே தமிழ்நாட்டு மக்கள் பயப்படுகிறார்கள். ஐயோ பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஐயோ மாணவர்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஐயோ பெண்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஐயோ மனிதர்களுக்கு ஏதாவது ஆயிருமோ. ஏன்னா என்ன நடந்தாலும் இவன் அதை பற்றி கண்டுக்க போறதில்ல, இவன் ஓடி ஒளிஞ்சிருவான் இல்லையா? ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏன் உங்களை தற்குறின்னு சொல்கிறோம், ஏன் உங்கள் கூட்டத்தை தற்குறி சொல்கிறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். உலக வரலாற்றில் இதுவரையிலும் எங்காவது இறந்து போனவர்களுக்கு எங்கிட்ட வந்து நீ வந்து ஆறுதல் கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியோ ஒரு தலைவரையோ இந்த உலக வரலாற்றில் எங்கேயாவது நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? அதை முதல்ல செஞ்சிருக்கக்கூடிய பெருமை உங்களுக்கு தான். அப்போ உங்களை தற்குறின்னு சொல்லாமல் நாங்கள் வேற என்ன சொல்ல முடியும்? அப்படி சொன்னதற்கு பிறகு அவரை போய் பார்க்க போன கூட்டம் இருக்கு இல்லையா, இழப்பு அவர்களுக்கு தான். அந்த இழப்பை யாராலாவது சரி கட்ட முடியுமா? ஏ இழந்திருக்கிறது நான், நீ வந்து எங்கிட்ட ஆறுதல் சொல்லு, இல்லை இல்லை நாங்கள் போய் ஆறுதல் கேட்குறோம்னு சொல்லி கொஞ்சம் பேர் போனாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நீங்கள் விதைச்சு வச்சிருக்கீங்க இல்லையா? அது எவ்வளோ பெரிய ஆபத்தானது, எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரியது. சிந்திக்கிற சமூகம் தமிழ் சமூகம்னு நாம் பெருமையாக பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் சினிமா துறைக்கு வந்ததற்கு பிறகு இன்றைய தலைமுறையை எப்படியாக உங்கள் சினிமாவின் வழியாக உங்களுடைய செயல்களின் மூலமாக மாற்றி அமைத்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக தமிழர்களாகிய நாங்கள் எல்லோரும் வெட்கப்படுகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.